மறந்து கொண்டிருப்பதே மனிதனுடைய இயல்பு, அதை நினைவுபடுத்திக் கொண்டிருப்பதே என்னுடைய இயல்பு. நீங்கள் சென்னை துறைமுகத்தில் இன்றைய காலகட்டத்தில் மூத்த தொழிற்சங்கவாதிகள் நீங்கள். இதற்கு முன் இருந்தவர்கள் பெயர்களை நான் சொல்கிறேன். அவரை பற்றி 2-3 வரிகள் சொன்னால் மிக சிறப்பாக இருக்கும். எனக்கு தோன்றியது முதல் பெயர் வந்து SK Iyengar.
ASK Iyengar, AS Krishnasamy Iyengar என்பது அவருடைய பெயர். ஆனால் சொந்த வாழ்க்கையில் மிகவும் சுத்தமாக அப்பழுக்கற்ற ஒரு தொழிற்சங்கவாதியாக விளங்கியவர். அநேகமாக என்னுடைய நினைவு சரியாக இருக்குமானால் அவர் திருமணமே செய்து கொள்ளாதவர். முழு நேர தொழிற்சங்கவாதி. தொழிற்சங்க அலுவலகத்தில் தான் அவர் படுப்பார், அங்குதான் அவர் குளிப்பார். அவருடைய வாழ்க்கையே தொழிற்சங்க அலுவலகமாக இருந்தது. பல தொழிற்சங்க தலைவர்கள் உருவாவதற்கு ஒரு ஆதர்ச சக்தியாக இருந்தவரே ASK தான். அப்படிப்பட்ட ASK போன்ற தலைவர்கள் எல்லாம் இப்பொழுது உருவாவது கூட மிக சிரமம். அவர் பல பேரை கவர்ந்திருக்கிறார். அவருடைய வழித்தோன்றலாக இன்றைக்கு பல பேர் நாங்கள் இருக்கிறோம்.
SSC Anthony Pillai sir.
SCC Anthony Pillai அவர் மிகச்சிறந்த, அவரும் ஒரு நல்ல தொழிற்சங்கவாதி. அவர் நினைத்திருந்தால் எத்தனையோ பதவிகள் எல்லாம் அடைந்திருக்கலாம். அவர் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வடசென்னையுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். மிகச்சிறந்த அறிவாளி. அநேகமாக துறைமுகத்தில் அன்றைக்கு இருந்த காலகட்டங்களில் எல்லா விஷயங்களையும் இந்த பிங்கர் டிப்ஸ் சொல்லுவாங்கல்ல, விரல் நுனியில் வைத்திருப்பார். அவரை போன்ற ஒரு மிகச்சிறந்த இந்த தொழிற்சங்கத்தை நடத்தியவர்கள் யாருமே இருக்க முடியாது. அவரும் தொழிற்சங்க அலுவலகத்தில் இருப்பார்கள். இன்றைக்கு அவருக்கு பின்னாடி வந்த பல வழித்தோன்றர்களும் அவரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. அகில இந்திய துறைமுகத்தை பற்றிய எல்லா தகவலும் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அண்மையில் சந்திரன் என்பவர் அந்த சங்கத்தில் இருந்தவர் SCC Anthony பிள்ளை வரலாற்றை ஒரு புத்தகமாக எழுதியிருக்கிறார்.
M Kalyana Sundaram.
Kalyana Sundaram அப்படிதான் ஒரு இடதுசாரி இயக்கத்தினுடைய மிகப்பெரிய மூத்த தலைவர். சுதந்திர போராட்ட காலத்தில் கூட அவருடைய பங்களிப்பு இருந்தது. அவரும் பல்வேறு அர்ப்பணிப்புகளை செய்திருக்கிறார். குறிப்பாக இடதுசாரி சங்கத்தில் இருப்பவர்கள் அவர்கள் பலருக்கும் வழிகாட்டியாக இருந்திருக்கிறார்கள். சொந்த வாழ்க்கையில் நேர்மையாகவும் சுத்தமாகவும் இருக்க வேண்டும் என்பதற்கு முன்னுதாரணமாக திகழ்ந்தவர்.
ஏ சீனிவாசன் அவர்களை பற்றி சென்னை துறைமுகத்தில் அந்தோணி பிள்ளை, ஐயங்கார், கல்யாண சுந்தரம் தெரிந்தவர்களுக்கு தெரியாமல் இருக்கிறது. ஆனால் எனக்கு தெரிஞ்சது அவருடைய புத்தகத்தை படிக்கும்போது இவர் ஒரு சிறந்த ஆளுமை மிக்கவர். அவரை பற்றி இங்கு வார்த்தைகள் சொல்லு.
ஏ சீனிவாசனும் ஒரு நல்ல தொழிற்சங்கவாதி. ஆனால் துறைமுக தொழிற்சங்கத்தில் அவர் பணி செய்த காலம் மிக மிக குறைவு. ஆனால் துறைமுக தொழிற்சங்கத்தை சார்ந்து வெளியிலே அவருடைய துறைமுக அவருடைய தொழிற்சங்க பணி என்பது விரிந்து பறந்து கிடந்தது. அன்ஆர்கனைஸ்டு செக்டர் என்று சொல்லக்கூடிய முறைசாரா தொழிலாளர்கள் பல இடங்களில் அவர் தொழிற்சங்கத்தை நடத்தியிருக்கிறார். அவருடைய மிகச்சிறந்த ஒரு படைப்பு என்னவென்றால், காரல் மார்க்ஸ் எழுதிய மூலதனம் என்ற நூலை நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் வெளியிட்டது. ஒரு 1560 பக்கம் அவ்வளவையும் அவர் தமிழிலே மொழிபெயர்த்திருக்கிறார். இன்றைக்கு நாம் நினைத்து பார்த்தால் கூட அந்த வேலையை இப்பொழுது தொடங்கினால் 10 ஆண்டு முடியும், 10 ஆண்டு ஆகும். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய புத்தகத்தை எழுதியவர். அவர் மிக குறுகிய காலத்தில் துறைமுக தொழிற்சங்கத்தில் பணியாற்றிய காரணத்தால் பலராலும் அறியப்படாமல் போனார்.
தா பாண்டியன் ஐயா.
தா பாண்டியன் அவர்களும் மிகச்சிறந்த தொழிற்சங்கவாதி. எனக்கு தெரிஞ்சு அவர் தொழிற்சங்கத்தில் வேலை பார்த்தவர்களும் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். அரசியலில் மிகவும் சிறந்த, மிகச்சிறந்த இலக்கிய பேச்சாளர். எந்த ஒரு செய்தியையும் ஒரு அரசியல் கரடுமுரடான அரசியலையும் ஒரு அரசியல் மாற்றத்தையும் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில், அவர்கள் புரிந்து கொள்ள வகையிலே எளிமையாக சொல்லி மக்களை புரிய வைக்கக்கூடியவர். அப்படி அரசியலோடு இலக்கியத்தை சேர்த்து பேசிய ஒரு மிகச்சிறந்த அரசியல்வாதி பிளஸ் தொழிற்சங்கவாதி பிளஸ் இலக்கியவாதி.
Frederick Aju.
Frederick Aju அவர் வந்து துறைமுகத்திலேயே பணியாற்றியவர். துறைமுகத்தில் சிவில் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்ல ஆபீஸ் சூப்பரண்ட் வரைக்கும் இருந்தவர். எல்லோரிடத்திலும் எளிமையாக பழகக்கூடியவர். ஒவ்வொரு தனி தொழிலாளியும் பெயர் சொல்லி கூப்பிட்டு அவர் முதுகிலே தட்டி கொடுப்பவர். இன்றைக்கு என்ன ஒரு விஷயம்னா, நீங்க எந்த ஒரு தொழிலாளியும் அவன் பேரு சொல்லி நீங்க கூப்பிட்டீங்கன்னா உடனே புலகாங்கிதம் அடைஞ்சிருவான். இவ்வளவு பெரிய தலைவர் நம்ம பேர் சொல்லி என்ன இளங்கோ நல்லா இருக்கீங்களா, என்ன ராமசாமி நல்லா இருக்கீங்களா, நேற்று உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னா அவர் சாகிற வரைக்கும் மறக்க மாட்டார் உங்களை. அப்படியான ஒரு பிரமாதமான குவாலிட்டி உடையவர் தோழர் F H Frederick Aju.
V K. Balakrishnan.
V K. பாலகிருஷ்ணனும் அப்படிதான். அவரும் ஒரு ரயில்வே போர்ட்ரஸ்ட் ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல பணியாற்றியவர். அவர் கல்வி அறிவு என்பது குறைவாக இருந்தாலும் தொழிற்சங்கத்தில் தொழிலாளியோடு பழகி ஒரு தொழிலாளியுடைய லைஃப் ஸ்டைல்லேயே வாழ்ந்தவர். தொழிலாளிக்கு புரியுற பாஷையிலேயே பேசுவார். சோ அவருடைய வாழ்க்கை ரொம்ப டெடிகேட் ஆனது. இவங்கெல்லாம் நினைச்சிருந்தாங்கன்னா இந்த துறைமுக தொழிற்சங்கத்தில் பணியாற்றிய காலத்துல ரொம்ப சிறப்பா வாழ்ந்திருக்கலாம். பெரிய பேரும் புகழும் காசும் செல்வாங்கெல்லாம் வாழ்ந்திருக்கலாம். ஆனா துறைமுக தொழிற்சங்கத்திற்கு அர்ப்பணிப்போடு பணியாற்றினாலே எளிமையாக வாழ்ந்து மறைந்தவர்.
கிருஷ்ணய்யா.
கிருஷ்ணய்யாவும் அப்படிதான். இவரும் எம்ப்ளாயா தான் இருந்தார். இவரும் இங்க அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்ல எம்ப்ளாயாக இருந்தவர். ஆனா போர்ட்ரஸ்ட்ல பணியாற்றியவர். ஆனால் அவர் போர்ட்ரஸ்டுக்கு செய்த தொழிற்சங்க பணியை விட டாக் ஒர்க்கர் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு ஆற்றிய பணிதான் அதிகம். நான் அவரை அறிந்தவரை அவர் ஒரு போர்ட்ரஸ்டில் பணியாற்றுகிறவர் என்பதை விடவும் டாக் ஒர்க்கருடைய ரூல்ஸ் ரெகுலேஷன் அதையெல்லாம் நிறைய தெரிந்தவர். அவர் டாக் லேபர் போர்டுல மெம்பரா கூட இருந்தார். டாக் லேபர் போர்டு மெம்பரா இருந்திருக்கிறார். ஒரு மிகச்சிறந்த அறிவு ஜீவியாக இருந்து பணியாற்றியவர். அவர் அகில இந்திய அவங்களுடைய சம்மேளனத்தின் தலைவர்களில் ஒருவராகவும் இருந்தார்.
ஜி காளான் ஐயா அவர்கள்.
காளான் பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். அவர் ரொம்ப எளிமையான ஒரு சாதாரண தொழிலாளியாக டிஐ சைக்கிள்ல வேலை பார்த்தவர். அவர் காலப்போக்கில் பரிணமித்து வளர்ந்து தொழிற்சங்கவாதியானவர். காளான் சொல்ற போது எனக்கு என்ன தோணுதுன்னா, பல பேர் நினைக்கிறாங்க ஆங்கில அறிவு இருந்தாதான் தொழிற்சங்கத்துல வேலை பார்க்க முடியும், அல்லது மிகப்பெரிய அமைப்புகள்ல போய் பேச முடியும். PWMC என்று சொல்லக்கூடிய பைபார்டைட் வேஜ் நெகோசியேட்டிங் கமிட்டி என்று சொல்லப்படுகிற இருதரப்பு சம்பள உயர்வு பேச்சுவார்த்தை எல்லாம் அங்கதான் போய் பேசணும். இங்கிலீஷ் தெரியணுமா உனக்கு, ஹிந்தி தெரியணுமா அப்படிம்பாங்க. அதெல்லாம் கிடையாது என்பதை உடை தெரிந்தவர் காளான். ஏன்னா ஆங்கிலத்தில் அவர் படித்தால் நாம் புரிந்து கொள்வார், ஆங்கிலத்தில் அவருக்கு தெரிந்த ஆங்கிலத்தில் அவர் சண்டை போடுவார், வாதாடுவார். அவர் பல்வேறு விஷயங்களில் ஆங்கிலத்தில் இப்படி எழுத வேண்டும் என்று பலருக்கு அறிவுரை சொன்னவர். அவர் ஒரு worker emerged as a big leader.
மிக்க நன்றி ஐயா.